தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமாக தயாராகி வரும் நிலையில் தலைவர் விஜய் நேற்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தனது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கினார். இந்த சந்திப்பில் ஆவேசமாக பேசிய விஜய் ஆளும் கட்சியான திமுகவை மிக கடுமையான வார்த்தைகளால் விமர்சனம் செய்தார். காஞ்சிபுரம் மாவட்ட மக்களின் மத்தியில் பேசிய விஜய் பாலாற்றில் சுமார் 22 லட்சம் யூனிட் மணல் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் 4730 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாகவும் பகிரங்கமாக குற்றஞ்சாட்டினார். நம்மிடம் பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்வது போல் நடிப்பவர்களை நாம் எப்படி கேள்வி கேட்காமல் இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் திமுகவின் கொள்கையே கொள்ளைதான், இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டார்களா என்று ஆவேசமாக கூறினார். தமது கட்சிக்கு கொள்கை இல்லை என்று தமிழக முதலமைச்சர் விமர்சித்ததற்கும் பதிலளித்த விஜய், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தை நமது கட்சியின் அடிப்படை கோட்பாடாக அறிவித்த நமக்கு கொள்கை இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு, CAA எதிர்ப்பு, கல்வியை மாநில பட்டியலுக்கு சேர்க்க கோருதல் போன்றவற்றை சுட்டிக்காட்டி எங்களுக்கு ஏன் கொள்கை இல்லை என்று கேள்வி எழுப்பினார். சமீபத்தில் தவெக தொண்டர்களை விமர்சித்தவர்களை கடுமையாக சாடிய விஜய், தவெகவினர் தற்குறிகள் கிடையாது, தமிழ்நாட்டு அரசியலின் ஆச்சரியக்குறிகள், அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி. இந்த தற்குறிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் உங்கள் அரசியலையே கேள்விக்குறியாக்க போறாங்க என்று சவால் விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், நான் சும்மா எதையும் சொல்ல மாட்டேன், ஒன்னு சொன்னா அதை செய்யாம விடமாட்டேன் என்றும் உறுதியளித்தார். தவெக ஆட்சிக்கு வந்தால் அளிக்கும் வாக்குறுதிகளாக அவர் அறிவித்தவை: நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன? கண்டிப்பாக வருவோம். தவெக ஆட்சிக்கு வந்தால் பல சீர்திருத்தம் அமலுக்கு வரும். தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் பாதுகாப்புக்கு முன்னுரிமை, அனைவருக்கும் நிரந்தரமான வீடு, இருசக்கர வாகனம், வீட்டுக்கொரு பட்டதாரி இருக்கும் வகையில் கல்வி சீரமைப்பு, ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவருக்கு நிரந்தர வருமானம், உண்மையான பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படும், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுத்தப்படும், மீனவர்கள், நெசவாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களின் கருத்து கேட்டு அதனை செயல்படுத்துவோம். அண்ணா பல்கலைக்கழகம், கோவை போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்படும். இதை செயல்படுத்துவது குறித்து தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்படும். தனது அரசியல் எதிரிகள் யார் என்றும் கரூர் விவகாரம் குறித்து பிறகு பேசுவதாகவும் அறிவித்த விஜய், ஏண்டா இந்த விஜயை தொட்டோம் என நினைத்து நினைத்து ஃபீல் பண்ண போறீங்க என்று ஆளும் கட்சிக்கு சூசகமாக எச்சரிக்கை விடுத்தார். விஜயின் இந்த பேச்சு தமிழக அரசியல் களத்தில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசியல் களத்தில் நடக்கும் அடுத்தடுத்த திருப்பங்கள் மற்றும் விஜயின் செயல்பாடுகள் குறித்து தெரிந்து கொள்ள இப்போதே Veeraj Prime TV சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.